Praise the Lord. ஆண்டவர் ரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற வல்லமுள்ள நாமத்தால் இந்த நாள் கர்த்தருடைய வார்த்தை மூலம் உங்களை சந்திக்கிறது மிக்க மகிழ்ச்சி. இந்த நாள் கர்த்தர் நமக்கு கொடுத்த வார்த்தை நெகேமியாவின் புத்தகம் 8ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம். பின்னும் அவன் அவர்களை நோக்கி, நீங்கள் போய் கொழுமையானதை புசித்து மதுரமானதை குடித்து ஒன்றுமில்லாதவர்களுக்கு பங்குகளை அனுப்புங்கள். இந்நாள் நம்முடைய ஆண்டவருக்கு பரிசுத்தமான நாள், விசாரப்பட வேண்டாம். கர்த்தருக்குள் மகிழ்ச்சியா இருப்பதே உங்களுடைய பலன். ஹல்லேலூயா. இந்த நாள் ஒரு பரிசுத்தமான நாள். இந்த நாள் நமக்கும் இந்த நாள் பரிசுத்தமான நாள். இதில் நம்ம என்ன பண்ணக்கூடாது? விசாரப்படக்கூடாது. கர்த்தருக்குள் மகிழ்ச்சியா இருப்பதே நம்மளுடைய பலன். இன்றைக்கு அன்னைக்கு அந்த மகிழ்ச்சிக்கு விரோதமாக அநேக காரியங்களை நம்ம கேள்விப்படுறோம், கண்கூடா பார்க்கிறோம். சில காரியங்களை நம்ம சந்திக்கிறோம், சில காரியங்களை நம்ம சந்திக்கிறோம், சில காரியங்களை நம்ம பேச ஆரம்பிக்கிறோம். அந்த மகிழ்ச்சிக்கு விரோதமாக அநேக காரியங்கள் இருக்குது அன்பு தெய்வஜனமே. இன்றைக்கு அந்த அப்படிப்பட்ட காரியங்களை நம்ம சந்திக்கும் போதும் இடைப்படும் போதும் அந்த காரியங்கள் பேசும்போதும் அந்த தேவனுடைய மகிழ்ச்சியை இழந்து போயிடுறோம். நம்ம மகிழ்ச்சியை நம்ம இழந்து போய் பலவீனப்பட்டுடுறோம். தேவன் கொடுக்குற அந்த மகிழ்ச்சியை நம்ம இழந்து போயிடுறோம். சில நேரம் நம்மளை தேடி வர பிரச்சனைகள் உண்டு. சில நேரம் போகிற இடத்துல நம்ம எதிர்பாராத விதமாக அநேக பிரச்சனைகளை நம்ம சந்திக்கிறது இருக்குது. நமக்கு முன்னாடி பேசுகிற காரியங்கள் இருக்குது, பின்னாடி பேசுகிற காரியங்கள், கேள்விப்படுகிற காரியங்கள் இருக்குது. இதனால நம்ம என்ன பண்ணிடுறோம்? இந்த பலனை இழந்துடுறோம். வசனம் சொல்லப்பட்டிருக்கு, கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாக இருப்பதே உங்களுடைய பலன். கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாக இருப்பதே உங்களுடைய பலன். வேதாகமத்தில் பார்த்தீங்கன்னா பலவீனத்தின் மத்தியில் இருந்தவங்கள தேவன் பலப்படுத்திருக்கிறாரு, சுகம் கொடுத்திருக்கிறாரு. இன்றைக்கும் இங்கே வேத புத்தகத்தை வாசிக்கும் போது பார்த்தீங்கன்னா நியாயப்பிரமாண புத்தகத்தை வாசிக்கும் போது இந்த 10ஆம் வசனம் சொல்லப்பட்டிருக்கு, பின்னும் அவர் அவர்களை நோக்கி, நீங்கள் போய் கொழுமையானதை புசித்து மதுரமானதை குடித்து. என்ன சொல்றாரு? நீங்க கொழுமையானதை புசித்து மதுரமானதை குடித்து ஒன்றுமில்லாதவருக்கு பங்குகளை அனுப்புங்கள். அந்த கொழுமையானதை புசித்து மதுரமானதை குடித்து, அந்த வார்த்தைக்கு அர்த்தம் சிறந்த உணவுகளை சாப்பிட்டு, சிறந்த உணவுகளை சாப்பிட்டு இனிப்பான ரசத்தை குடித்து மகிழ்ந்திருங்கள். ஒன்றுமில்லாதவருக்கு இல்லாதவர்களுக்கு அனுப்புங்கள், பங்குகளை அனுப்புங்கள். வேதம் அதை தான் சொல்லப்ப, நீங்க விசாரப்பட வேண்டிய நாள் இது இல்லை. கர்த்தருடைய பரிசுத்தமான நாள், கர்த்தருடைய பரிசுத்தமான நாள் இது. துக்கப்படுகிற நாள் இல்லை. இன்றைக்கு ஒருவேளை இந்த நாளில் நம்ம துக்கப்பட்டு கொண்டிருக்கலாம், விசாரப்பட்டு கொண்டிருக்கலாம், துன்பப்பட்டிருக்கலாம், வருத்தப்பட்டு கொண்டிருக்கலாம். ஆனால் வேதம் சொல்லப்பட்டிருக்கு, இந்த நாள் தேவனுக்கென்று பரிசுத்தமான நாள். இந்த நாள் துக்கப்படுற நாள் இல்லை. கொழுமையானதை சாப்பிடுகிற ஒரு நாள், இனிப்பானதை குடிக்கிற ஒரு நாள், இன்பமானதை குடிக்கிற ஒரு நாள், நம்முடைய கர்த்தருடைய பரிசுத்த நாள். சொல்லுங்க, இந்த நாள் எனக்கு ஒரு பரிசுத்தமான நாள். அன்பு தேவஜனமே, சத்தியத்தை கேட்டுக்கொண்டிருக்க அன்பு தேவஜனமே, இந்த நாள் தேவன் எனக்கு நியமித்த ஒரு பரிசுத்தமான நாள். நான் கொழுமையானவைகளை சாப்பிட்டு, சிறந்த உணவுகளை சாப்பிட்டு, ரசத்தை குடித்து நான் மகிழ்ச்சியா இருக்கிற ஒரு நாள்.
இந்த நாள் நான் அந்த மகிழ்ச்சியில் இருக்கும்போது, அந்த மகிழ்ச்சியாக இருக்கிற அந்த பரிசுத்தமான நாள், என்கிட்ட எனக்கு கர்த்தர் கொடுத்தவைகளை நான் இல்லாதவர்களுக்கு கொடுத்து மகிழுகிற ஒரு நாள். இதில் நான் என்ன பண்ணக்கூடாது? விசாரப்படக்கூடாது, துக்கப்படக்கூடாது, கண்ணீர் வடிக்கூடாது. நான் சோகமாக இருக்கிற நாள் கிடையாது. இந்த நாள் வருந்துகிற ஒரு நாள் இல்லை, வருத்தப்பட வேண்டிய ஒரு நாள் இல்லை. நான் சந்தோஷப்படுகிற ஒரு நாள். நான் சந்தோஷப்படுகிற ஒரு நாள், பரிசுத்தமான நாள். நான் சந்தோஷப்படுகிற ஒரு நாள். கர்த்தருக்குள் மகிழ்ச்சியா இருப்பது நம்மளுடைய பலன். இன்னைக்கு மகிழ்ச்சியா இருக்கும்போது இன்னைக்கு அந்த மகிழ்ச்சியை நம்ம பலவீனப்படுத்த மாதிரி அநேக காரியங்கள் இன்றைக்கு ஆவிக்குரிய போராட்டங்கள் அநேக உண்டு. மாம்சக்குரிய பிரச்சனை, நம்ம மாம்சத்துல இருந்தாலும் அநேக பிரச்சனைகளை நம்ம சந்திக்கிறோம், கேள்விப்படுறோம், அதன் ஊடா நடக்கிறோம். அதை ஃபேஸ் பண்ணும்போது இன்றைக்கு என்னடா இது, என்னை தேடி இவ்வளோ பிரச்சனை, எனக்கு இவ்வளோ காரியம் விரோதமாக இருக்கே நம்ம நினைக்கும் போது நம்ம சோறு விடுறோம், சோறு விட்டு போயிடுறோம், சோர்ந்து போயிடுறோம். வேதத்தில் பார்த்தீங்கன்னா சங்கீதக்கார தாவீது அப்படியா ஜெபம் பண்ணும்போது உம்முடைய சமூகத்தில் பரிபூர்ண ஆனந்தம் இருக்கு ஆண்டவரே. சங்கீதக்கார தாவீது சொல்றாரு, உம்முடைய சமூகத்தில் பரிபூர்ண ஆனந்தம் உண்டு, உமது வலது பாரிசத்தில் நித்திய பேரின்பம் உண்டு. ஆண்டவருடைய சமூகத்துல என்ன இருக்கான்? பரிபூர்ண ஆனந்தம் இருக்கு ஆண்டவருடைய சமூகத்துல. இன்றைக்கு ஒவ்வொரு பரிசுத்தவான்கள், தெய்வ பிள்ளைகள் அந்த பரிபூர்ண மகிழ்ச்சி, அந்த பரிபூர்ண பலனை எங்க பெற்றுக்கொள்கிறாங்க? தேவ சமூகத்துல. அதிகாலையில கர்த்தரை தேடும் போது அந்த பரிபூர்ண ஆனந்தம் பெற்றுக்கொள்ளுகிறாங்க. ஒவ்வொரு நாள் ஊழியத்துக்கு போகும்போது, ஊழியத்தை முடிச்சு வரும்போதும் கர்த்தருக்குள்ள இருக்கிற அந்த மகிழ்ச்சியின் பலனை அவர்கள் காத்து கொள்ளுகிறார்கள். ஆனா அநேக பிரச்சனை ஊடாய் பிரச்சனைகளை கேள்விப்படும் போது அநேகருக்கு ஜெபம் பண்றாங்க. என்ன, நம்ம பெற்றுக்கொண்ட அந்த மகிழ்ச்சி அநேகர் பெற்றுக்கொள்ளணும், இந்த தெய்வ மகிழ்ச்சியை பெற்றுக்கொள்ளணும். அதனால சங்கீதக்காரர் தாவீது சொல்றாரு, பரிபூர்ண ஆனந்தம் ஆண்டவரே உங்க சமூகத்துல, நித்திய பேரின்பம் உங்க வலது பரசத்துல இருக்குப்பா, நித்திய பேரின்பம் இருக்கு. அது மட்டும் சொல்ல, நீதிமான்களே கர்த்தருக்குள் மகிழ்ந்து களி கூறுங்கள். நீதிமான்களே நீங்க கர்த்தருக்கு மகிழ்ந்து களி கூறுங்கள். சங்கீதத்துல வாசிக்கிறோம். நம்ம நீதிமான்கள் எங்க களி கூறுறோமா? கர்த்தருக்குள் களி கூறுறோம். கர்த்தருக்குள்ளதான் மகிழ்ச்சி இருக்குது. அன்பு தேவஜனமே, இப்பூமியில நம்ம எங்க போனாலும் எங்க வந்தாலும் கர்த்தருக்குள்ளேயும் கர்த்தருடைய வார்த்தைக்குள்ளதான் நம்மளுடைய பலனும் மகிழ்ச்சி இருக்கு. அன்பு தேவஜனமே, ஆனந்த மகிழ்ச்சியா இருக்கிற தேவனிடத்திற்கே பிரவேசிப்பேன். ஆனந்த மகிழ்ச்சியா இருக்கிற தேவனிடத்துக்கே சங்கீதக்கார தாவீது பிரவேசிப்பேன். ஆனந்த மகிழ்ச்சியா இருக்கிற நம்ம ஆண்டவர் எப்படி ஆனந்த மகிழ்ச்சியா இருக்கிற அந்த தேவனிடத்திற்கே நான் பிரவேசிப்பேன். அது மட்டும் இல்லை ஆண்டவரே, நான் சந்தோஷம் மகிழ்ச்சியும் கேட்கும்படி செய்யுங்க ஆண்டவரே. நான் சந்தோஷமும் மகிழ்ச்சியும். அவருக்கு எத்தனை போராட்டம், எத்தனை பிரச்சனை, ஆனால் அதன் மதியிலும் சங்கீதக்காரர் தாவீதுக்கு தேவனுடைய பலன், அவரை கர்த்தருக்குள் மகிழ்ச்சியை தன்னை திடப்படுத்தி கொண்டார், தன்னை பலப்படுத்தி கொண்டார். தன்னை எத்தனை சோர்வுகள், அவருக்கு விரோதமாக எத்தனை யுத்தங்கள், இவர் எத்தனை யுத்தங்களை மேற்கொண்டார், எத்தனை யுத்தங்களை ஜெயிச்சாரு. ஆனா கர்த்தர் தன்னுடைய தேவனாகிய கர்த்தருக்குள்ள தன்னை திடப்படுத்தி கொண்டார். தேவனாகிய கர்த்தருக்குள்ள தன்னை பலப்படுத்தி கொண்டார். மகிழ்ச்சியா இருந்தார். இன்றைக்கு கர்த்தர் கொடுத்த அந்த வார்த்தையினால யுத்தங்களை ஜெயிச்சார். எல்லாவற்றையும் திரும்ப பெற்றுக்கொண்டார், எல்லாவற்றையும் திருப்பி கொண்டார். இன்றைக்கு இஸ்ரவேல் ஜனங்களுக்கு கூட அந்த காண்டா மிருகத்துக்கு ஒத்த பலனை பிலேயாம் சொல்லும் போது பார்த்தீங்கன்னா அந்த இஸ்ரவேல் ஜனங்களை சபிக்கும்படி அங்கே கொண்டு வரப்படுகிறார். அப்போ அந்த இஸ்ரவேல் ஜனங்களை பார்க்கும்போது சொல்றாரு, இந்த ஜனங்களுடைய கூட்டத்தை பார்த்து சொல்றாரு, இவர்கள் காண்டா மிருகத்துக்கு ஒத்த பலன் இருக்கு. அந்த தேவன் தம்முடைய ஜனங்களுக்கு என்ன கொடுக்கிறார்? அந்த காண்டா மிருகத்துக்கு ஒத்த பலனை கர்த்தர் கொடுத்திருக்கிறார் என்பது பிலேயாமுடைய கண்கள் கண்டது. அன்பு தேவஜனமே, மோசே அவருடைய மரண தருவாயில் அவர் மரிச்சு போனாரு. அவருடைய கண்கள் இருள் அடையவில்லை, அவர்களுக்கு பலன் குறையவில்லை, பலன் குறையவில்லை. மோசேக்கு கண்கள் இருள் அடையவில்லை. அவர் மரிச்சதுக்கப்புறம் வேதம் சொல்லுது, அவர் மரிக்கும் போது அவர் கண்கள் இருள் அடையவில்லை, அவருடைய பலன் குறையவில்லை. நம்ம முற்பிதாக்களின் தேவன் இன்றைக்கும் நம்மளுடைய தேவனா இருக்கிறார். தம்முடைய பரிசுத்த வான்கள் அப்படி நடத்தினார். அதனால்தான் Caleb சொல்லுவாரு, மோசே என்னை அனுப்புகிற நாளில் இருந்த அந்த பலன் எனக்கு இன்னைக்கு இருக்கு, எனக்கு மலைநாட்டை தாரும், எனக்கு மலைநாட்டை தாரும். ஏன்? தம்முடைய ஜனங்களை தேவன் பலப்படுத்துகிறார், தம்முடைய ஜனங்களை தேவன் பலப்படுத்துகிறார். அன்பு தேவ ஜனமே, இன்றைக்கு இந்த மகிழ்ச்சியை திருடும்படி உங்க பலனுக்கு விரோதமாக போராடுகிற எல்லா காரியங்கள்லேருந்தும் நம்ம வெளியே வர ஆண்டவரே, உங்க சமூகத்துல மகிழ்ச்சி இருக்குப்பா, பரிபூர்ண ஆனந்தம் உங்க சமூகத்துல, உங்க வலது பாரசத்தில் நித்திய பேரின்பம் இருக்கு ஆண்டவரே. இன்றைக்கு இது உங்களுக்கு பரிசுத்தமான நாள் அன்பு தேவ ஜனமே. நீங்க துக்கப்பட வேண்டாம், கவலைப்பட வேண்டாம், கண்ணீர் வடிக்க வேண்டாம், வருந்த வேண்டாம், விசாரப்பட வேண்டாம். ஏன்னா கர்த்தருடன் சரியான உறவில் நம்ம இருப்போமானா, சரியான உறவில் இருப்போமானா நிச்சயம் தேவனுடைய மகிழ்ச்சியின் பலன் உங்களை என்னை தாங்குது. நிச்சயமே வேதத்துள்ள பரிசுத்தவான்களை தாங்கி நடத்தின அந்த பலன் இன்றைக்கும் கர்த்தருக்குள் மகிழ்ச்சியா இருப்பதே என்னுடைய பலன், கர்த்தருக்குள் மகிழ்ச்சியா இருப்பதே நம்மளுடைய பலன் இன்றைக்கு. ஹல்லேலூயா. நான் சரியான உறவுல தேவனோடு இருப்பேனால் ஆண்டவர் எந்த சூழ்நிலை இருந்தாலும் தேவன் என்னை தூக்கி எடுப்பார். தம்முடைய ஜனங்கள் எந்த சூழ்நிலையில கடந்து வந்தாலும் அவர்களை நடத்துகிற தேவன், அவர்கள் பலன் குறையாதபடி அவர்களை நடத்தின தேவன் உன்னதமான தேவனா இருந்தார். யுத்தங்களை சந்திக்கும் போது தேவன் அவர்களை பலப்படுத்தி அந்த மகிழ்ச்சியை தேவன் அவர்களுக்கு கொடுத்தார். இன்றைக்கு சத்தியத்தை கேட்டுக்கொண்ட அன்பு தேவஜனமே, இன்றைக்கு எந்த சூழ்நிலை இருந்தாலும் ஆண்டவரே நீர் ஆண்டவரே என்னை பலப்படுத்துங்க ஆண்டவரே. அநேக வார்த்தைகளை நான் கேட்கலாம், அநேக போராட்டங்களை நான் சந்திக்கலாம், ஆனால் உம்மோடு கூட இருக்கிற அந்த உறவில் இருக்கிற அந்த மகிழ்ச்சியின் பலன் வேற எதுலையுமே இல்லைப்பா. உம்முடைய வார்த்தையில் இருக்கிற அந்த மகிழ்ச்சியின் பலன் வேற எதுலையுமே இல்லைப்பா. உங்கள் சமூகத்தில் இருக்கிற அந்த மகிழ்ச்சியின் பலன் வேற ஒன்றுத்துலையுமே இல்லைப்பா. நான் அநேக காரியங்களை சந்தித்து உங்கள் சமூகத்துக்கு வந்தாலும் எனக்குள்ளே இருக்கிற அந்த வலிகள், வேதனைகளை, போராட்டங்களை நீர் மாற்றி அப்பா உமக்குள் என்னை மகிழ்ச்சியாக்கி உம்முடைய பலனால் என்னை தரிப்பிக்கிறீர்.
உம்முடைய பலனால என்னை நிரப்புறியே, அது நிரப்புகிறீங்களே, அதுக்காக உமக்கு நன்றி ஆண்டவரே என்று சொல்லுங்க. நிச்சயமா கர்த்தருக்குள் மகிழ்ச்சியா இருப்பதே உங்களுடைய பலனா இருக்குது. அன்பு தெய்வஜனமே, அந்த பலனை காத்து கொள்ளுங்க. கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வாராக. கண்களை மூடி அன்பின் ஆவியானவர் கேட்ட சத்திய வார்த்தைகளுக்காக உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. காண்டா மிருகத்துக்கு ஒத்த பலனை தம்முடைய ஜனங்களுக்கு கொடுத்த கர்த்தர் தாமே, இன்றைக்கும் கர்த்தருக்குள் மகிழ்ச்சியா இருப்பது எங்களோட பலன். ஹல்லேலூயா லார்ட், உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரம். எங்கள் பரிசுத்தவான்களை பலப்படுத்தின தேவன் தாமே ஆண்டவரே, அநேக பலவீனர்களை ஆண்டவரே பலவீனத்திலிருந்து விடுதலை கொடுத்து அவர்களை பலவானாய் மாறச் செய்த கர்த்தர் தாமே ஆண்டவரே, இந்த நாள் சத்தியத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற உம்முடைய பிள்ளைகள் விசாரங்கள் மாறட்டும், கண்ணீர்கள் மாறட்டும், துக்கங்கள் மாறட்டும், வருத்தங்கள் வேதனைகள் மாறட்டும்பா. இன்றைக்கு உம்முடைய பிள்ளைகளுக்கு இது மகிழ்ச்சியான நாள், பரிசுத்தமான நாள். அந்த பரிசுத்தமான நாளில் மகிழ்ச்சியான ஒரு நாளை ஆண்டவரே கர்த்தருக்குள் மகிழ்ச்சியா இருப்பது அவர்களுடைய பலன் என்று பிள்ளைகள் அறிந்து கொள்ள உதவி செய்யுங்க ஆண்டவரே. அவர்களை பலப்படுத்துகிற கிறிஸ்து நீங்க தான் ஆண்டவரே. அப்பா, அந்த மகிழ்ச்சிக்குரிய அந்த நாளை நீர் காண கிருபை செய்திருக்கிறீரே, அதற்காக நன்றி. உடைய பிள்ளைகளை நீர் பலப்படுத்துங்கப்பா. ஒரு நாளும் அந்த கர்த்தருடைய சமூகத்தில் இருக்கிற ஆண்டவரே மகிழ்ச்சி இழந்துராதபடிக்கு அப்பா, கர்த்தருடைய வார்த்தையில் இருக்கிற அந்த ஐக்கியத்தில் இருக்கிற அந்த உறவுல இருக்கிற அந்த மகிழ்ச்சியின் பலனை இழந்துராதபடிக்கு பிள்ளைகள் காத்துக்கொள்ள கர்த்தர் உதவி செய்யுங்க. பிள்ளைகளோடு கூட இடைப்பட்டிருக்கிறீர், பேசியிருக்கிறீர், அதற்காக ஸ்தோத்திரம். இயேசு ராஜா நாமத்தில் துதிக்கிறோம், ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். அன்பு தேவஜனமே, கர்த்தருக்குள் இருக்கிற அந்த ஐக்கியத்தில் இருக்கிற மகிழ்ச்சியின் பலனை இழந்துடாதீங்க. இன்னும் கிட்டி சேருங்க, இன்னும் அவரோடு நெருங்கி உறவாடுங்க. அவருடைய சத்தத்தை நீங்க கேளுங்க, நீங்க அவரோட பேசுங்க, அவர் உங்களோட பேசட்டும். கர்த்தர் உங்களை பலப்படுத்தி உங்களுக்கு சகாயம் பண்ணுவார். அவருடைய நீதியின் வலது கரம் உங்களை தாங்குவது நிச்சயமே. God bless you. Have a blessed day.